படிக்கிறீங்க?
கிளிவளை இந்து ஆரம்ப வித்தியாலயம்.
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
கிரேட் 1.
கிரேட் 1. அவர் கிரேட் 2 எப்போ போகிறது?
25.
25 வயசா? ஓகே. அவருக்கு அவருங்க இப்போ அவரும் இருக்கிறார் தானே உங்களுக்கு?
26.
இப்போ அவரும் இருந்து கொண்டு எங்களுக்கு கால் பண்ணுறேன்டா என்ன மாதிரி? அவருக்கு என்ன இயலாதா என்ன மாதிரி?
அப்படி இல்லைன்னா அவருக்கு என்னென்னு சொல்கிறது, உழைப்பு வந்து அவர் அன்றாடம் கூலி வேலை தான் செய்கிறது. விறகு கொத்த
நீங்களா
தேத்தனியும் பிஸ்கெட்டும்.
சேத்தனி பிஸ்கெட்டா சாப்பிட்டது? அவருக்கு மத்தியானம் சமைக்கலையா?
மத்தியானம் இன்னும் சமைக்கலை.
ஏ
அதை விட சில நேற்று வேலைக்கு வேறு போகல, மழையண்டபடியா.
மழையின் வழியா. ஓகே.
ஓ, அதால் நீ வேறு பின்னேரம் பெறத்தானே சமைக்கணும்.
ம்.
அதை விட பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு கொடுத்து விடுறது. இப்போ அதை ரெண்டு பேரும் கொண்டு வந்து சாப்பிடுவினம்.
பள்ளிக்கூடத்தில்.
நான் பெரிய ஆள் தானே, நான் பின்னேரம் வர சாப்பிடுவேன்.
அப்போ நீங்கள் காலமாக பின்னேரம் இரவு அவர் வார சாப்பாடு இரவு மட்டும்தான் சாப்பிட போகிறீங்க?
சாப்பிட்றேன்.
டீச்சர் வந்து வர சொன்னாங்க.
ஓ, நான் நிறைய நாள் பள்ளிக்கூடத்தில் இருந்து பிள்ளைய மறைச்சிருக்கிறேன், பள்ளிக்கூடம் விடாமல்.
என்னத்துக்காண்டி?
ஏனெண்டா பிள்ளைக்கு காலம்பை சாப்பாடு கட்டாயம் கொடுத்து விடணும், 10 மணிக்கு கொடுக்குறேன்டபடியா.
ஆ ஆ ஓகே.
இப்போ சாப்பாடு அங்கே பிள்ளை எல்லாரும் சாப்பிடக்க பிள்ளை
அப்போ நீங்கள் காலமாக பின்னேரம் இரவு அவர் வார சாப்பாடு இரவு மட்டும்தான் சாப்பிட போகிறீங்க?
சாப்பிட்றேன். அதால் நான் பிள்ளைய மறைக்க அங்கே ஒரு டீச்சர் சொன்னவா, நீங்கள் பிள்ளைய மறைக்காதீங்க, நான் காலம்பை சாப்பாடு பிள்ளைக்கு கொண்டு வந்து இந்த சாப்பாடில் கொடுக்குறேன்னு சொல்லி.
உதவுவேன்.
ம்
என்னை வெட்டாதீர்கள்.
ம். வெட்ட மாட்டேன், கிட்ட வாங்க சொல்லுங்க.
நான் மரம்.
ம்
நான் காய் பூ காய் கனி தருவேன்.
ம்.
நான் உங்களுக்கு
எனக்கு எல்லாம் நடந்து தான் தெரிவா எல்லா இடம்.
எல்லாம் நடந்தான் போகிறதா? ஓகே. சின்ன வயசில் அவசரப்பட்டு கட்டி இப்போ 25 வயசு உங்களுக்கு. இப்போ 25 வயசுலேயே என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு நிலைமையில இருக்கிறீர்கள். அப்போ இது வந்து ஆட்ட புள்ள யோசிச்சு பாருங்க.
வவுனியாவில் ஒரு யுத்த மூட்டை 91ஆம் ஆண்டு தான் அவரை எடுத்து வளர்த்ததா.
யுத்தம் யுத்தம் காலமே நீங்கள் இப்போ சாப்பிடல காசு இல்லாதபடியா.
சாப்பிடு காசு
அப்போ பின்னேரம் இப்போ மதிய சாப்பாடு?
மதியம் நான் சாப்பிட, அவர் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தால் சாப்பாடு கொண்டு வர்றது.
ஆ ஆ
அந்த சாப்பாடை அவர் ரெண்டு பேருக்கும் காணும். கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிடுவேன் சின்ன பிள்ளைய.
ஓகே. அப்போ நீங்கள் சாப்பிடாதான் இருக்க போகிறீங்களா?
ஓ, இருப்பேன் நான். அது பழக்கத்துலேயே வந்துட்டு கஷ்டமண்டு. ஒரு நாள் என் பிள்ளைக்கு சாப்பாடு இல்லை, 3 நேரமும் சாப்பாடு இல்லை. அப்போ என்னோன்னே ஓ, அப்போ பிள்ளைக்கு அந்த மழையும் நல்லா பெஞ்சு கொண்டிருந்தது.
மூன்று நேரமுமா? ஆ ம்.
அப்போ இதில் தான் அப்போ காசு இல்லையம்மா, நான் அப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கன்ட்டு பேசினோடனே எங்களுக்கு அம்மா இந்த கஷ்டம். நான் அழுதேன். நான் அழுத உடனே பிள்ளை அதை
சாப்பாடு கேட்க என்ன சொல்லுவா அம்மா?
அம்மா இல்லை, காசு இல்லை, அப்பா வந்த பிறகு தான் தரலாம்னு சொன்னவா.
ஆ அப்பா வந்தும் காசு கொண்டு வரலையா அப்பா?
அப்பா காசு கொண்டு வரையில.
ம். சாப்பிடாம இருக்க எப்படி இருக்கும்?
சொல்லி அழுதுருக்கிறா. வயிற்றுக்கு எல்லாமே எனக்கு குத்துதம்மா சாப்பாடு இல்லாமல்.
என்ன செய்யும் வயிற்றுக்கெல்லாம்? சாப்பிடாம இருக்க என்ன செய்கிறது?
வயிற்றுக்கு.
இந்த வயசுலலாம் தெரியாது. சும்மா சாதாரணமாக ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டாலே அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ அந்த நிலைமை கூட அவங்கள்ட்ட இல்லாத.
அம்மா வீட்டில் சாப்பிடாம இருப்பினேன்.
சரி.
வாய் விட்டு கேட்டு டீச்சர் நிறைய சோறு போடுங்கன்னு வாங்கி கொண்டு வருவா.
ஆத்தி கடவுளே.
வீடு எப்போ எவ்வளோப்பா சொல்லி கிடக்குக்கா?
நாங்கள் கொஞ்சம் காலம் கேட்டிருக்கிறோம். கொட்டில் போட்டுட்டு எழும்புறோம்.
கொட்டிலங்க?
இஞ்சால போட்டு கொட்டில் போட்டு இருக்கிறட இருக்க சொன்னிக்கிறோம் இஞ்சால.
ஆ, கொட்டில் போட்டு இருக்கலாமாம்மா?
ஓ இஞ்சால ஓ இஞ்சால கொட்டில் போட்டு நான் இப்போ கடைசி கட்டம் யோசிச்சு கொண்டு தான் இருந்தேன்.
ஆ, இந்த வீட்டுக்கு இதுலேயே காணிக்கே கொட்டில் போடுக்குள்ளே கூட.
நான் உங்களுக்கு கடைசியாக கோல் எடுக்கணுமென்று.
ஆ ஆ ஆ
அண்ணா இனி என்னால் முடியாது, பிள்ளைகளெல்லாம் விட்டு சாகிற நான் வலிக்கிட்டேன்.
சரி.
எத்தனை தடவை இவ்வளோ எல்லாம் சாகாதீங்க, அந்த கதவெல்லாம் தள்ளி கொண்டு வந்துருக்கிறார் கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ
சாபன் சாமி அன்னைக்கு போய் கதவை போட்டுனா நான் அதை சமாளித்து சாக விடாம பண்ணிட்டேன்.
ஆ, நீங்களா குட் கேர்ளா? ஓகே, இப்போதைக்கு வந்து நீங்கள் பெஸ்ட்டுக்கு போய் சாப்பிடுங்க. ஏன்னா காலமே இன்னும் மதியமாக போகுது. இப்போ 2 மணிக்கிட்ட வர போகுது. இன்னுமே அக்கா வந்து சாப்பிடலையா? ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான் என்ற எங்கே வந்து நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா பல வண்ணாங்கனி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிழமைக்கு முன்ன வந்து ஒரு அக்கா வந்து கோளுக்கு மேலே வந்து கோல் பண்ணியிருந்தா, தம்பி ஒருக்கா எங்கள் இடத்துலேயும் இருக்கா வருவீங்களோ, நிறைய பேர் இருக்கிறாங்க தம்பி, அதே சமயம் வந்து என் நிலைமையும் இருக்கா பாருங்கோ, சரியான முறைக்கு இப்போ தான் யோசிக்கிறோம் ஏண்டா கட்டினு. ஒரு 25 வயசு அக்கா தான். அவங்களுக்கு வந்து கணவர் இருக்குது. உண்மையிலேயே அவங்களுமே நாளாந்தம் வந்து ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனால் மட்டும்தான் வேலைக்கு போனால் மட்டும்தான் தங்களுக்குமே சம்பளம். அதாவது கூலி வேலையில் தான் போகிறது, விறகு கொத்த போகிறது, இந்த காட்டில் மரங்களில் அந்த பழங்கள் ஆஞ்சு அப்படி விற்கிற அப்படி இப்படி தான் சொல்லியிருந்தது அக்கா. அப்போ நேற்றைய தினத்துக்கு முந்தநாத்து வந்து சொல்லியிருந்தா அக்கா, சரியான முறைக்கு வந்து இங்கே மழை, நாங்கள் கூட 2 நாளாக வந்து சாப்பிடல தம்பி, இருக்கா வந்திருக்க எங்களை பார்த்துட்டு போங்க, ரெண்டும் சின்ன பிள்ளைகள் சரியான முறைக்கு கஷ்டப்படுறோம், வந்து சும்மா உங்களால் இயன்ற ஒரு சின்ன உதவின்னாலும் செய்யுங்க தம்பி, நாங்களும் வீடியோ பார்த்து தான் அடித்து நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்போ அக்கா கேட்டு நான் ஓகே கணவரும் இருக்குன்னு சொல்லிக்க எனக்கு ஒரு அப்செட்டாக போயிட்டு உண்மையிலே அவங்க இருந்தும் அவங்க கஷ்டப்படுறாங்கன்றக்க வந்து என்ன விளக்கம் எங்களுக்குமே வடிவாக வந்து தெரியலை. ஒரு தொடர்ச்சியாக வந்து அக்காவோட கதைப்பும். அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நிற்க இல்லாத வெயிலாக இருக்குது. நேற்று தினம் மழை வந்து இங்கே பெஞ்சிருக்குது, இப்போ வெயில் அரைச்சிருக்கு, சரியான முறைக்கு வெயிலாக இருக்குது உண்மைக்குமே. அதோட வந்து அவங்க அக்கா சொல்லியிருந்தா வந்து இது வந்து தங்கட வீடு இல்லை, ஒழுப்ப போகிறாங்களாம் வீட்டால் வந்து. அப்போ அதையுமே வந்து மென்ஷன் பண்ணி கதைச்சிருந்தா அக்கா, அப்படி சரியான முறைக்கு கஷ்டம் தம்பி, வீட்டை விட்டு ஒழிப்பினா நாங்கள் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்குது அப்படி இப்படின்னு கதைச்சிருந்தா. ஓகே, இவங்க தான் வந்து அக்கா. அக்கா வணக்கம், என்ன பேர் அக்கா உங்களுக்கு?
விஜயராணி.
விஜயராணியா? தங்கச்சிக்கு என்ன பேர்? ஏ எங்கள் ஸ்கூல் இங்கே கிட்ட வாங்க அண்ணாட்ட. என்ன ஸ்கூலால் வாரீங்களா? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கிளிவடை இந்து ஆரம்ப வித்தியாலயம்
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
கிரேட் 1.
கிரேட் 1. கிரேட் 2 எப்போ போகிறது?
இங்கிலீஷ் ஆளை கதைப்பீங்களா அண்ணாவோட? இங்கே வாங்க, கிட்ட வாங்க. அப்போ எத்தனை பிள்ளையா வார நீங்கள் படிப்பில்?
1
ஓராம் பிள்ளையா? கணிதத்துக்கு எத்தனை?
100.
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அங்கே சரியான வெயிலாக இருந்துச்சு. அப்போ ஃபோனும் வந்து ஸ்டக் ஆகிற மாதிரி கிடந்துச்சு. அப்போ இங்கே கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது, ஏன்னா மரத்துக்கு இப்போ தென்னை மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறபடியாக. ஓகே, பெஸ்ட்டுக்கு வந்து அக்காவுக்கு என்ன பேர் அக்கா உங்களுக்கு?
பிரதீபன் விஜயராணி.
விஜயராணி. ஓகே, அக்காவுக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
25.
25 வயசா? ஓகே, அவருக்கு?
26.
அவருங்க இப்போ வேலைக்கு போயிட்டாரா?
வேலை போட்டு.
ஓகே, இந்த வயசில் வந்து எங்களுக்கு வந்து கால் பண்ணுறதுக்கான காரணம் என்னக்கா?
நான் யூடியூப்பில் உங்களோட வீடியோக்கள் பார்த்து நாங்கள் அதில் நீங்கள் உதவி செய்கிறீங்க, அந்த இதுகள் பார்த்தேன் நான் வீடியோக்கள்.
ஓகே. ம் ம்
அது மூலம் நான் உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டால் நீங்கள் செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் உங்களுக்கு கால் பண்ணினேன் உங்களோட நம்பரை எடுத்து.
ஓகே, இப்போ அவரும் இருக்கிறார் தானே உங்களுக்கு? இப்போ அவரும் இருந்து கொண்டு எங்களுக்கு கால் பண்ணுறேன்டா என்ன மாதிரி? அவருக்கு என்ன இயலாதா என்ன மாதிரி?
அப்படின்னு இல்லைன்னா அவருக்கு என்னென்னு சொல்கிறது, உழைப்பு வந்து அவர் அன்றாடம் கூலி வேலை தான் செய்கிறது. விறகு கொத்த போவார், புள்ளிச்செருக்க போவார்.
ஆ ஆ
அப்படியான வேலைகளுக்கு போய்க்க வேலை எந்த நாளும் இருக்காது.
இருக்காது.
அதால் எங்களுக்கு இப்போ டெய்லி வேலைக்கு போனால் எங்களோட வீட்டில் சாப்பாட்டுக்கும் அதுக்கும் கஷ்டம் வராது.
கஷ்டம் வராது.
அப்போ இப்போ 5 நாள் வேலை செய்வார், அப்புறம் 3 நாள் வேலை செய்வார், அப்புறம் வேலை இல்லாமல் போவார். அந்த காசை வச்சு அப்படியே ஒரு மாதம் சாப்பிடணும், பிள்ளைகளோட தேவையெல்லாம் சந்திக்கணுமெண்டா அது அந்த காசு எங்களுக்கு போதாது.
ம் ம் ஆ போதும். ஓகே, அப்போ காலமே என்ன சாப்பிட்றீங்க தங்கச்சி? ம் சொல்லுங்க.
சொல்லுங்கள்,
சோறா? சமைச்சதா? சமைக்கலையா?
என்ன சாப்பிட்டு போனீங்க காலமை?
ஒன்றும் சாப்பிடலையா?
வடிவா யோசிச்சு சொல்லுங்க, காலமை என்ன சாப்பிட்டு நீங்கள்?
என்ன சாப்பிட்றீங்க அண்ணா? சொல்லுங்க, வடிவா சொல்லணும். நல்லா படிக்கிற பிள்ளை 100 எடுக்கிறீங்களா? இப்போ கதைக்க தானே வடிவா. ம் என்ன சாப்பிட்றீங்களா? அப்போ
தேத்தனியும் பிஸ்கெட்டும்.
சேத்தனி பிஸ்கெட்டா சாப்பிட்டது? அவங்க மத்தியானம் சமைக்கலையா அண்ணா?
மத்தியானம் இன்னும் சமைக்கலை.
ஏ
அதை விட சில நேற்று வேலைக்கு வேறு போகல, மழையண்டபடியா.
ஆ மழை என்ன வழியா? ஓகே.
ஓ, அதால் நீ வேறு பின்னேரம் பெறத்தானே சமைக்கணும்.
ம்
அதை விட பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு கொடுத்து விடுறது. இப்போ அதை 2 பேரும் கொண்டு வந்து சாப்பிடுவேன்.
ஆ பள்ளிக்கூடத்தில்.
நான் பெரிய ஆள் தானே, நான் பின்னேரம் வர சாப்பிடுவேன்.
அப்போ நீங்கள் காலமாக பின்னேரம் இரவு அவர் வார சாப்பாடு இரவு மட்டும்தான் சாப்பிட போகிறீங்க.
சாப்பிட்றது.
ஓகே. இப்போ காலமாக பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்களே அந்த டீச்சர் வந்து வர சொன்னாங்க.
ஓ, நான் நிறைய நாள் பள்ளிக்கூடத்தில் இருந்து பிள்ளைய மறைச்சிருக்கிறேன், பள்ளிக்கூடம் விடாமல்.
ஆ என்னத்துக்காண்டி?
ஏனெண்டா பிள்ளைக்கு காலம்பை சாப்பாடு கட்டாயம் கொடுத்து விடணும், 10 மணிக்கு கொடுக்குறேன்றபடியா.
ஆ ஆ ஓகே.
இப்போ சாப்பாடு அங்கே பிள்ளை எல்லாரும் சாப்பிடக்க பிள்ளை சாப்பிடாம இருக்க அது பிள்ளைக்கும் பாதிப்பு, அது எங்களுக்கு ஒரு கவலை மாதிரி.
ஆ ஆ
அப்போ அதால் நான் என்ன செய்தேன் என்றால், சில நேரம் பழஞ்சாப்பாடுகள் இரவில் செய்கிற சாப்பாடை விடிய கொடுத்து விடுறது பழுதா போவாட்டி.
அப்படியே கொடுத்து விட்றது. ஆ ஆ ஆ
அதால் நான் பிள்ளைய மறைக்க அங்கே ஒரு டீச்சர் சொன்னவா, நீங்கள் பிள்ளைய மறைக்காதீங்க, நான் காலமை சாப்பாடு பிள்ளைக்கு கொண்டு வந்து இந்த சாப்பாடில் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னா.
ஆ டீச்சரே இப்படி ஒரு கதை சொன்னவா?
ஓ ஓ படிப்பா, நல்லா படிப்பா.
ஆ நல்லா படிக்கிற பிள்ளையா அவங்கள?
இல்லை ப்ரோக்ராம் பேச்சு அப்படி எல்லாமே இல்லை, அந்த மாதிரி எல்லாம் வந்து ரெண்டாவது அப்படியெல்லாம் வருவா.
ஆ ஆ பேச்சு பேசுவீங்களா? ஓ சும்மா இருக்கும் கதைக்கு பேச்சுங்க அண்ணாக்களுக்கு முன்னால்.
மரத்தை பற்றி பேசிவிடுவோம்.
ம் மரத்தை பற்றி இருக்கா சும்மா இருக்கும் கதைங்க பார்ப்போம். பிள்ளை இதை பார்ப்போம், எல்லாரும் பார்ப்பினம் தானே.
நான் மரம், நான் உங்கள் முன்னிலை
ம் ம் சொல்லுங்க. ம் சொல்லுங்க, குழம்புங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்க
சரி சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஏன்? ம் சரி, ஒரே ஒரே இருக்கா?
ஐஸ்கிரீமா சொல்லுங்க.
ம் சரி, ஐஸ்கிரீம் பண்ணி தரலாமா?
பேசினா உங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்வாங்க.
சரியா?
நான் மரம், நான் காய் பூ காய் கனி தருவேன்.
ம் ம்
நான் உங்களுக்கு உதவுவேன்.
ம்
என்னை வெட்டாதீர்கள்.
ம் வெட்ட மாட்டேன், கிட்ட வாங்க. சொல்லுங்க. ம் வேறு இவ்வளோ தானா?
ம் நிழல் நிழல்.
நான் நிழல் தருவேன்.
வேறு என்ன? அவங்க வந்து இப்போ ஸ்கூலால் தான் வந்துருக்குறாங்கல்லனாக்கா. ஓகே, இப்போ நீங்கள் கூட்டிகிட்டு வந்து நீங்களா? நாங்கள் பார்த்து நாங்கள்.
ஓ
ஓகே, நல்லா இருக்குதா? வாழ்த்துக்கள்.
டியூஷனுக்கு எல்லாம் நடந்து தான் திரிவா எல்லா இடமும்.
எல்லாம் நடந்தான் போகிறதா? ஓகே, சரி அக்கா. இப்போ என்னென்னு சொல்கிறது, உங்களுக்கு இப்போ கஷ்டமண்டைக்கு வந்து என்ன மாதிரி என்ன என்ன நிலைமையில் இப்போ படுக்க என்ன மாதிரி இருக்கிறீங்க உங்களோட நிலைமை?
இப்போத்திய நிலைமைக்கு வீடும் இல்லை, காணி இல்லை, இரவல் வீடுல இருக்கிறோம். அதை விட உழைப்பு குறைவு. இனி இப்போ 9ஆம் மாதத்துக்கு பிறகு சரியான உழைப்பு குறைவு வீட்டில் தான்.
ஓ
ஏண்டா வேலை வாய்ப்பு அவ்வளோ இல்லை.
ஓகே.
அப்போ அதால் சரியான சாப்பாட்டுக்கும் சரியான கஷ்டத்தில் தான் இருக்கிறோம்.
இப்போ இந்த வயசில் வந்து சின்ன வயசில் அவசரப்பட்டு கட்டி இப்போ 25 வயசு உங்களுக்கு. இப்போ 25 வயசுலேயே என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு நிலைமையில இருக்கிறீர்கள். அப்போ இது வந்து ஆட்ட பிள்ளை, யோசிச்சு பாருங்க.
எங்கட
எங்கட பிள்ளை இல்லை, உங்களோட பிள்ளை. யோசிக்கிறேன், நான் சொல்கிறேன்னு குறைநிக்காதீங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, 21 வயசில் வந்து கட்டியிருக்கிறீர்கள். இப்போ அம்மாக்கள் என்ன செய்யணும்? அம்மாக்கள் இப்போ
அம்மா ஒரு வீட்டு வேலை தங்கி நின்று வேலை செய்கிறா.
தங்கி நின்று வேலை செய்கிறா. நீங்கள் படிக்க என்ன செஞ்சவா?
படிக்க வெளிநாட்டில் இருந்தவா, சவுதி.
இந்த நாடு சவுதியில் வீட்டு பணி வேலையாக போனது. ஓகே, அப்போக்கே நீங்கள் லவ் பண்ண தொடங்கிட்டீங்களா அவர்?
ம்
ஓகே, பாருங்கள், உங்களோட நிலைமை வந்து தெரியாமலே அவசரப்பட்டு கட்டி இப்போ அவங்கள்ட பக்கத்தாலேயும் உதவிகள் ஒன்றுமே இல்லையாக்கா?
இல்லை, அவங்களோட அவர் வந்து இப்போ வவுனியாவில் ஒரு யுத்த மூட்டை 91ஆம் ஆண்டு தான் அவரை எடுத்து வளர்த்ததா.
யுத்தம் மூட்டம் மட்டும்.
வவுனியாவில் முதல் யுத்தம் நடந்ததாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போக்கு தான் அங்கே இடமேந்து போய் அங்கே இருந்துச்சு. அப்போக்கெல்லாம் நாங்கள் பிறந்திருப்போம் அருகில்.
Okay okay.
அப்போ அந்த அந்த நேரம் எடுத்து ஒரு ஆக்கள் வளர்த்தவனுக்கு தான் அவரை தாதாப்பெல்லாம் அந்த யுத்தத்தில் இறந்துட்டாங்களாம்.
யுத்தத்தில் இறந்துட்டாங்களா? ஓகே, அப்போ அந்த யுத்தத்தில் இறந்த பிள்ளையை தான் நீங்கள் கட்டினீங்க, இப்போ கட்டியிருக்கிறீங்க.
கட்டி
ஓகே. சரி, இப்போ காலமே நீங்கள் இப்போ சாப்பிடையில காசு இல்லாதபடியா.
சாப்பிட்டு காசு
அப்போ பின்னேரம் இப்போ மதிய சாப்பாடு?
மதியம் நான் சாப்பிடாம பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தால் சாப்பாடு கொண்டு வர்றது.
ஆ ஆ
அந்த சாப்பாடை அவர் ரெண்டு பேருக்கும் காணும். கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிடுவேன் சின்ன பிள்ளைகள்.
ஓகே, அப்போ நீங்கள் சாப்பிடாத தான் இருக்க போகிறீங்களா?
ஓ இருப்பேன் நான். அது பழக்கத்துலேயே வந்துட்டு கஷ்டமண்டு.
ஓகே, காலமே பின்னேரம் என்ன இரவு அவர் அதுவும் அவர் கொண்டு வந்தால் மட்டும்தான், கொண்டு வராட்டி பட்டினி தான் ஒரு நாள் பிள்ளை.
ஓ கொண்டு வராட்டி இருப்பேன். எத்தனையோ நாள் தேத்தண்ணியை குடிச்சிட்டு எல்லாம் இருந்திருக்கிறேன் சாப்பிடாம.
ஆ சி உங்களோட அவருக்கு தெரியுமா அதெல்லாம்?
ஓ தெரியும் அவருக்கு. வீட்டில் அவருக்கு தெரியும் தானே, தான் உழைக்கல என்றால் வீட்டில் சாப்பிடாம தான் இருப்பினம்ன்றது அவருக்கு தெரியும்.
சாப்பிடாம இருப்பினுமா? குடிக்கிறவரா?
குடிக்கிறவர் முன்ன, இப்போ குடும்ப கஷ்டம், இனி ஆகலும் கஷ்டம் அடிமட்டத்துக்கு போன பிறகு அப்படியே விட்டுட்டேன்.
ம். கஷ்டம் மாட்டி மாட்டி மட்டுத்துக்கு போகணும். ஓகே. அந்த நீங்கள் எல்லாம் சொன்னீங்களே அந்த பிள்ளை இல்லாமல் அந்த அழுததாண்டு உங்களோட தங்கச்சி கிட்ட காய்ச்சி அது என்ன என்ன காய்ச்சல்?
ஓ ஒரு நாள் என் பிள்ளைக்கு சாப்பாடு இல்லை, 3 நேரம் சாப்பாடு இல்லை. அப்போ என்னோன்னே ஓ அப்போ பிள்ளைக்கு அந்த மழையும் நல்லா பெஞ்சு கொண்டிருந்தது.
3 நேரம். ம் ம்.
அப்போ இதில் தான் இந்த இடத்துல இருந்து தான் பிள்ளை சொன்னால் சாப்பாடு சாப்பாடுன்னு என்னட்டு நிறைய ஒருத்தரம் கேட்டவள். அப்போ என்னட்ட ஒன்றும் இல்லை, காசும் இல்லை.
ஆ ஆ.
அப்போ நான் என்ன செய்கிறது, பிள்ளைய பேசத்தான் எழுப்பினாள்.
ஒன்றுமே இல்லை காசு.
அப்போ காசு இல்லையம்மா, நான் அப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கன்ட்டு பேசினோடனே எங்களுக்கு அம்மா இந்த கஷ்டம். நான் அழுதேன். நான் அழுது உடனே பிள்ளை அதை பார்த்துட்டு ஏன் எங்களுக்கு கஷ்டமே, நாங்கள் ஏழு ஏழாக இருப்போம்னு அதை நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். நான் அழிச்சிட்டேன்.
ம். ஆ, அவங்க கதைச்சதை வீடியோ எடுத்து வச்சுக்கிறீங்களா? ஆ, அப்படி கதைச்சினீங்களா? என்னென்ன கதைச்ச நீங்கள்? ஏன் அந்த நிலைமை வந்தது? சாப்பிடாம இருந்தீங்களா? அம்மாட்ட சாப்பாடு கேட்க என்ன சொல்லுவா அம்மா?
அம்மா இல்லை காசு இல்லை, அப்பா வந்த பிறகு தான் தரலாம்னு சொன்னவா.
ஆ ஆ. அப்பா வந்தும் காசு கொண்டு வரலையா அப்பா?
அப்பா காசு கொண்டு வரையில.
ம். சாப்பிடாம இருக்க எப்படி இருக்கும்?
சொல்லி அழுதுருக்குறா, வயிற்றுக்கு எல்லாமே எனக்கு குத்துதம்மா சாப்பாடு இல்லாமல்.
என்ன செய்யும் வயிற்றுக்கு எல்லாம்? சாப்பிடாம இருக்க என்ன செய்கிறது?
வயிற்றுக்கு.
வயிறு குத்துமா? ஓகே. சின்ன வயசு, எத்தனை வயசு அம்மா? எத்தனை வயசு அக்கா உங்களுக்கு?
6 வயசு.
6 வயசில் இவ்வளோ பாருங்க. அந்த 6 வயசுலேயும் அந்த கஷ்டத்தின் ஒரு நிமித்தமாக வந்து புள்ள வந்து இந்த தாயை வந்து வாய் விட்டு கேட்டிருக்கு. இந்த வயசுலலாம் தெரியாது, சும்மா சாதாரணமாக ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டாலே அது அவளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ அந்த நிலைமை கூட அவங்கள்ட்ட இல்லாத பட்சத்தில் வந்து அவங்கள்ட்ட அம்மாவை வந்து கேட்டிருக்காங்க புள்ள. அப்போ இப்போவும் சாப்பிடு, இப்போ கிளம்ப சாப்பிடுனீங்களா? அக்கா பள்ளிக்கூடத்தில் சாப்பிடுதா? பள்ளிக்கூடத்தில் சாப்பிடுறது
பள்ளிக்கூட சாப்பாடு இங்கே கொண்டு வருவேன் நான், சாப்பிடாம இல்லாமல் இருப்பேன்.
விட்டுட்டியா? அந்த சாப்பாடு கொண்டாடுறதா?
தங்க அவாக்கு 11 மணிக்கு விட்டுடுறது.
ஆ ஆ.
அவாக்கு விடியல 9 மணி அப்படி அவல் அப்படி கடலை அதுகெல்லாம் கொடுக்குறது பள்ளிக்கூடத்தில்.
கொடுக்குறதா?
அவள் பள்ளிக்கூடத்துலேயே சாப்பிட்டு வந்துடுவா. அப்போ இவ கொண்டு வருவா, தங்கச்சி மாமா வீட்டில் சாப்பிடாம இருப்பினேன் வாய் விட்டு கேட்டு டீச்சர் நிறைய சோறு போடுங்கன்னு வாங்கி கொண்டு வருவா.
சரி. ஆத்தி கடவுளே. இப்போ இங்கே இப்போ உங்களுக்கு வந்து சமுர்த்தி திட்டங்கள் ஒன்றுமே இல்லையாக்கா? ஒருத்தட்ட சமுர்த்தி திட்டங்கள் மற்றது வேறு அந்த நிலம்புரி திட்டமோ அதுவெல்லாம் சொல்லுவாங்க.
ம் நலன்புரி திட்டம் இருக்குது.
அதை என்ன மாதிரி அதுக்கு தரதா காசு போல்?
ஓ அது 5000 தான்.
மாதத்தில் தருவாங்களா? ஓகே, மாதத்தில் தரது. ஓகே. மற்றது இங்கே ஊருக்கு யாரும் தெரிஞ்சால் கொஞ்சம் வசதியானாக்கள் அப்படி அப்படி ஒரு உதவியுமே இல்லை.
இல்லை ஒரு தரும்
ஏனண்டே பார்க்குறீங்களா அப்படி?
இல்லை. இப்போ நாங்கள் சாப்பிடாம இருந்தாலும் நான் பக்கத்தில் போய் சொன்னா தானே எங்கட வீட்டில் சாப்பாடு இல்லையான்னு தெரியும்.
ஓ, டெய்லி சாப்பிட இல்லைன்னு தெரியும்.
நாங்கள் சொல்கிற லேட்டாக பிள்ளைகளும் அப்படித்தான் சொல்லாது.
ஆ பெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட கடைசி பிள்ளை வந்து கொஞ்சம் குழப்படியாக இருந்துச்சு. அப்போ அக்கா வந்து அதில் பிள்ளை வந்து காய்ச்சி விளையாடி கொண்டு நிற்கிறா. ஓகே அக்கா, இப்போ அவருக்கெல்லாம் தெரியும் தானே இப்போ சரி வீடியோ எடுக்கிற கொள்வது
ஓ எல்லாம் தெரியும்.
வீடு எப்போ எவ்வளோப்பா சொல்லி கிடக்குக்கா?
நாங்கள் கொஞ்சம் காலம் கேட்டிருக்கிறோம். கொட்டில் போட்டுட்டு எழும்புறோம்.
கொட்டில் எங்கே?
இஞ்சால போட்டு கொட்டில் போட்டு இருக்கிறட இருக்க சொன்னிச்சிட்டோம் இஞ்சால.
ஆ, கொட்டில் போட்டு இருக்கலாமாம்மா?
ஓ இஞ்சால ஓ இஞ்சால கொட்டில் போட்டுட்டு இருங்க.
ஆ, இந்த வீட்டுக்கு இதுலேயே காணிக்கே கொட்டில் போடு. ஆ ஆ ஆ அவங்களும் இப்படி பிரச்சனை இல்லையா? இருக்க விடுவாங்களா?
ஓ நல்ல வேலை. அந்த நாங்கள் பிள்ளைகளோட அங்கங்கே அலைஞ்சு திரியிறோம்ட்டு அவங்க இறக்கப்பட்டு இருக்க சொல்லி தந்தோம். நம்ம வீட்டில் ஆட்கள் இல்லை தானே.
இரு. ஆ ஓகே ஓகே. இப்போ என்ன இந்த வீட்டில் வந்து அவங்க தாங்கள் வந்து இருக்க போகிறாங்களாமா?
ஓ மகளுக்கு கல்யாணம் செய்யணும், அதால் இப்போ வீடெல்லாம் பெயிண்ட் அடித்து நீட்டாக்க போகிறாங்க.
நீட்டாக்க போகிறாங்களாமா? ஓகே. மகளாக்கள் ஒரு கதைக்கு இருக்கிறேன்டா, இப்போ நீங்கள் கொட்டி போட்டு இருக்க விடுவாங்களா? அப்படி
ஓ எங்களை வேலியோன்றது குறுக்க போட்டுட்டு நீங்கள் இருங்கன்னு சொல்லி சொன்னிச்சுன்னு.
இருங்கன்னு சொல்லி கிடக்கா. அந்த சைடில் அப்படி கொஞ்சம் பெரிய காணி தானே எனக்கா?
ஓ ஜிஎஸ் கதைச்சிருந்து அவையிலோட. அப்போ சொன்னிச்சுன்னா நீங்கள் உங்களோட காணிக்க ஒரு கொட்டியில் போட்டு அவையில இருக்க விடுங்க, நாங்கள் வீட்டு திட்டம் காணிங்க அவைக்கு கொடுக்க மாட்டோமெண்டு.
ஆ ஆ ஆ ஓகே. சரி அக்கா, இப்போதைக்கு உங்களுக்கு வந்து உதவி என்றைக்கு வந்து என்ன எதிர்பார்க்குறீங்க மெயினாக வந்து?
எனக்கு இப்போதைக்கு இந்த ஏதாவது ஒரு வாழ்வாதாரம், நான் அதை வச்சேன்னாலும் பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வாழ்வாதார உதவி செய்யுங்க.
வாழ்வாதாரம் என்றைக்கு வந்து இப்போ சாதாரணமாக வந்து கோழிகள் அது வளர்க்குறது பல செய்வீங்களா?
ஓ ஓ நான் தோட்டமெல்லாம் வச்சு மிளகா கண்டெல்லாம் வச்சு தண்ணியெல்லாம் அள்ளி ஊற்றிருக்கிறேன்.
அது நல்ல பெருத்த இடம் தானே?
மோட்டர் இல்லாதால இதுக்கு கிணறு தாழ்ப்பம்.
ஆ ஆ ஆ கிணறு தாழ்ப்பமா? ஓகே ஓகே.
ஓ அதால் தண்ணியெல்லாம் அள்ளி ஊற்றுறது கஷ்டம். அது கப்பி இல்லை.
இந்த இடத்தை காட்டுங்க. அந்த இங்காலையுமே வந்து பெரிய ஒரு பிறந்த இடம் தான். இங்கே தோட்டங்கள் செய்யலாம் போல எனக்கா?
ஓ கப்பி இல்லை, வாளி இல்லை அண்ணா. இல்லை அங்காலையெல்லாம் மிளகா கண்டுலாம் வச்சுருக்கேன்.
ஆ
அவையெல்லாம் அந்த தோட்டம் செய்கிற அதுகளுக்கெல்லாம் ஒரு தடையும் இல்லை. செய்து நீங்கள் ஏதாவது நல்லா வர வழியை பாருங்க.
நல்லா இப்போ அது செய்கிறண்டா விடாக்கா இப்போ நாங்கள் மெயினாக வந்து இப்போதைக்கு படுங்க உங்களுக்கு இப்போ கோழிகள் அது வளர்க்குறன்றாலே அது பெரிய விஷயம் போல இருக்கு. அது செஞ்சாலே ஓகே போல இருக்குண்ணே.
ஓ
இப்போ நாலாந்த மாதம் ஏதோ முட்டையோ அது இருந்தாலும் நீங்கள் சீச்சு கொள்கிற மாதிரி இருக்கும் தானே?
ஓ எடுத்து விற்றுட்டு நான் இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பேன்.
சாப்பாடு கொடுப்பீங்களே என்ன? ஓகே, கண்டிப்பாக வந்து ஓகே. நாங்களுமே மெயினாக வந்து யாழ்ப்பாணம் என்ன சொல்கிறோம் அங்கே சைட்லாம் செய்கிறது. இப்போ வந்து பழைக்க வந்து அக்கா கோலுக்கு மேலே கோல் பண்ணி கதைச்சபடியாக தான் நாங்கள் வந்து நாங்கள் சரியான முறைக்கு பிள்ளை வந்து கஷ்டப்படுறோம். அதே சமயம் வந்து ஸ்கூலில் கூட.
நான் இப்போ கடைசி கட்டம் யோசிச்சு கொண்டு தான் இருந்தேன். நான் உங்களுக்கு கடைசியாக கோல் எடுக்கணுமென்று.
ஆ ஆ ஆ
அண்ணா இனி என்னால் முடியாது, பிள்ளைகளெல்லாம் விட்டு சாகிற கூடி நான் வலிக்கிட்டேன். நான் எத்தனையோ தரம் இவன் எல்லாம் சாகாதீங்க கொண்டு கதவெல்லாம் தள்ளி கொண்டு வந்திருக்கிறா, கேட்டு பாருங்க.
சி ஆ ஆ
சாப்பாடு சாமி அன்னைக்கு போய் கதவை பூட்டினா நான் அதை சமாளித்து சாக விடாமல் பண்ணிட்டேன்.
ஆ நீங்களா குட் கேர்ளா? நல்லா நல்லா கதைக்கிறேன். என்னடாப்பா ஏன் அப்படி இல்லை? ஏன் கவனு சாவுற எல்லாம் அதெல்லாம் அப்படி கேட்கக்கூடாது. ஒரு காலமும் அந்த எண்ணம் பெறக்கூடாது. என்னதான் ஒரு கஷ்ட நிலைமையோ என்னதான் பிரச்சனை வந்தாலும் அந்த சாவுன்றதை வந்து மெயினாக வந்து கேட்கக்கூடாது. அப்படியே என்ன அப்படி நினைச்சினீங்களா? அப்படி
அப்படி இல்லையாண்ணா, பிள்ளைகளோட பசி அதை வந்து ஒரு பெத்ததா
நீங்கள் இறந்துட்டீங்கன்னு வைங்க, ஒரு கதைக்காக மேக்ஸிமம் வந்து நீங்கள் இறந்துட்டீங்கன்னு வைங்க, அப்போ கடைசியாக வந்து புள்ள என்ன செய்யும்?
பிள்ளையில வந்து 100% உங்களுக்கு பாசம் இல்லை, அப்படித்தானே
அப்படி இல்லை.
யோசிப்பேன். அதெல்லாம் இருக்கக்கூடாது. பாப்போம், கண்டிப்பான முறையில் நாங்களுமே வந்திருக்கோம். கண்டிப்பாக அக்காண்ட தங்கச்சி என்னென்னு சொல்கிறது, அவங்களுக்கு 3 வயசு தான், என்னோட 3 வயசு தான் கூட, 25 வயசு. உண்மைக்குமே சரியான முறைக்கு கஷ்டப்படுறாங்க. வந்து மேபி அவங்களுக்கு ஏற்ற ஒரு சின்ன ஒரு உதவின்றாலும், சும்மா சாப்பாட்டுக்குன்னாலும் இப்போதைய பாட்டுக்கு கொடுத்தாலே, சாப்பாடு உதவி மெயினாக கொடுத்தாலே அவங்க வந்து இப்போதைய பாடு இருக்கட்டும், இப்போ கொஞ்ச நாள் இருக்கட்டும். அதுக்கு பிறகு வந்து ஏதாச்சும் ஒரு இந்த கோழியல்லோ அது இருந்தாலும் நாங்கள் செய்து கொடுக்கலாம். மறக்காமல் வந்து அவங்களுக்கு ஏற்ற உதவி திட்டம் வந்து கண்டிப்பான முறையில் கொடுக்கணும். ஓகே, இப்போதைய பாட்டுக்கு வந்து நாங்களுமே வந்ததுக்கமைய அது எப்படிங்க, இதில் 5000 இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜேர்மனில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து தந்திருந்தாங்க. வந்து பேர் வந்து மென்ஷன் பண்ண வேண்டாமன்ட்டு. ஓகே, இப்போதைக்கு வந்து நீங்கள் பெஸ்ட்டுக்கு போய் சாப்பிடுங்க. ஏன்னா காலமே இன்னும் மதியமாக போகுது, இப்போ 2 மணிக்கிட்ட வர போகுது. இன்னுமே அக்கா வந்து சாப்பிடலையா? நீங்கள் ஏதோ ஒரு கொஞ்சம் நாளும் இப்போ சாப்பிடுங்க எனக்கா.
சரி,
ஓகே, அந்த அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அந்த அண்ணாவுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
ம்,
எல்லாருக்கும் உதவி செய்கிற மனசு வராது. ஆனால் அவர்கிட்ட பேரையும் குறிப்பிடக்கூடாதுன்னு உதவி செய்திருக்கிறார். அதால் அவருக்கு நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை, கண்ணீரால் தான் நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக அம்மைக்குமே நீங்கள் யோசிக்காங்க, இப்போ கொஞ்சம் காசு தந்துட்டு போயிட்டாங்களே, இனிமேல் வருவாங்களான்ட்டு. வீடியோ பார்க்குற நீங்கள் தானே, உங்களுக்கு தெரியும். கண்டிப்பான முறையில் ஆறுட்டுனா ஒரு ஆள்கிட்டனாலும் நானுண்டாலும் வந்து கேட்டு உங்கள்கிட்ட உதவி திட்டத்தை நான் வந்து செய்து தருவேன். பெஸ்ட்டுக்கு வந்து சாப்பாடுனாலுமே நான் யோசிக்காங்க.
ஓமண்ணா, உங்களுக்கு நன்றி. இந்த தூரம் நீங்கள் எங்களை தேடி வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
ம் ம்
இதுக்குள்ளே அப்படி வந்து உதவி செய்கிற ஒருத்தரும் வந்ததும் இல்லை.
நான் இங்கே வர இல்லையா இன்னும்? ஓகே,
அதால் உங்களுக்கும் நன்றி நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
மற்றது எனக்கு தற்காலிக வீடு ஏதாவது கொட்டில் போடுறதுக்கு பக்கத்தில் நீங்கள் உதவி செய்து தந்தீங்கன்னா அதுவும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
பக்கத்தில் இருக்குதா வீடு? ஆ ஆ ஓகே, இந்த வீட்டிலே அவங்க சொல்லியிருக்கிறாங்களாம் வந்து பக்கத்தில் நீங்கள் கொட்டில் மாதிரி போட்டு சும்மா வேலியை வந்து பிரித்து இருந்தாலே எங்களுக்கு ஓகே. என்ன மற்ற வந்து தங்கட சொந்தக்காரர் யார் உங்களுக்கு சொந்தமா அவங்க இந்த வீட்டுக்காரர்?
சொந்தம் இல்லை, எங்களோட தாத்தா தாத்தான்னு தான் நாங்கள் அவரை சொல்கிறது. அவர் சின்னல இருந்து
ஆ, தாத்தா தான். ஓகே, நல்ல மாதிரி. ஓகே, அப்போ இதில் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கொட்டில் மாதிரி போட்டாலே ஓகே. ஆனால் இப்போது பாட்டுக்கு அவங்களுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு உதவி செய்தால் தான் மெயினாக வந்து சாப்பாட்டு இதுகளுக்கு செய்தால். ஏண்டா கணவருக்கே நீ சாப்பாட்டுக்கு கேட்குறீங்களான்னு கூட நீங்கள் சில பேர் யோசிக்கலாம். உண்மைக்குமே அவங்களுக்கு வந்து வேலை என்றாலே வந்து என்னென்னு தெரியாது. இப்போ கூலி விறகுகள் வெட்டத்தான் போகிறேன்ட்டு அக்கா சொல்லியிருந்தா ஓகே, என்ன செய்கிறது, இதுக்கு மட்டும் வந்து ஏதோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் உதவி செய்தாலே அவங்க தாங்களே கூட நாளாந்தம் வந்து அவர் உழைக்கிற காசு கொஞ்சம் மிச்சமாக வரும் தானே அக்கா. இப்போ சாப்பாட்டுக்கு நாங்கள் ஒரு கைக்கு உதவி செய்தாலும் அவர் உழைக்கிற காசு உங்களுக்கு மிச்சமாக வரும்.
நிச்சயமாக வரும். பிள்ளைகளோட பள்ளிக்கூட படிப்பு தேவைக்கு எனக்கு உதவி செய்யுங்க. என் பிள்ளைய படிப்பு ஒரு ஓயல் வரையும் எனக்கு படிப்புக்கு ஏதாவது உதவி செய்துட்டீங்களென்றாலே அது மிகப்பெரிய உதவி தான்.
சரி, கண்டிப்பாக நம்ம ரெண்டு நாங்களுமே செய்கிறோம். ஆள் கொஞ்சம் குழப்படியே. என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர் உங்களுக்கு? முறால தான் நிற்கிறா உங்களை. என்ன பேர்? குழப்படியாள் அடிக்கிறவா உங்களுக்கு? அடிக்கிறவா வேணா பார்க்க தெரியுது. ஓகே, இதோட வந்து நாங்களுமே எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.